வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 15. தன் இருதயமே சுக்கல் தூள்களாக வெடித்துவிடும் போல் விம்மி தேவகி அழுவதைக் கண்டு திகைப்படைந்த சியாமலாவிற்கு சிறிது நேரம் என்ன செய்வதென்றே புலப்படவில்லை. மறுநாள் விருந்திற்கு சமைப்பதற்கு சில பாத்திரங்களை எதிர் வீட்டு காமு பாட்டியிடம் இரவல் வாங்கி வரச் சென்றிருந்தார்கள் தேவகியும் சௌபாக்கியமும். தனியே திரும்பி வந்த தேவகி கண்ணும் கண்ணீருமாக தேம்பி அழுவதின் மர்மம் அவளால் ஊகிக்க முடியவில்லை. போன இடத்தில் மனத்திற்கு கஷ்டம் ஏற்படும்படியான சம்பவம் ஏதேனும் நடந்துவிட்டதா என்று கவலை அடைந்த சியாமலா பக்கத்தில் இருந்த பாத்திரத்திலிருந்து நீரில் கையை கழுவிக்கொண்டு அவசரமாக புடவை தலைப்பில் துடைத்து கொண்டாள். தன் மார்பின் மீது முகத்தை பதித்து கொண்டு குமரி அழும் தேவகியின் முகத்தை நிமிர்த்தி அன்புடன், தேவகி, என்னம்மா, என்ன நடந்தது என்று வினவினாள். ஒன்றுமில்லை மன்னி என்று விம்மலுக்கும் திணறலுக்கும் இடையே தேவகி பதிலளித்தாள். காமு பாட்டி ஏதாவது சொன்னாளா? சௌபாக்கியம் ஏதாவது கூறினாளா? என்னத்திற்கு இப்படி அழுகிறாய் சொல்லம்மா என்று பச்சதாபத்துடன் வற்புறுத்தி கேட்டாள் சியாமலா. ஒன்றுமில்லை மன்னி என்று திக்கியபடி பதிலளித்த தேவகி எழுந்து நின்றாள். கண்களை துடைத்து கொண்டு அவள் மேலே பேச வாயை திறப்பதற்குள் சௌபாக்கியம் அங்கே வரும் காலடி ஓசை கேட்டது. அழுது கொண்டு அங்கே நின்றால் சௌபாக்கியத்தின் ஆவல் வீணாக தூண்டப்படும் என்று எண்ணி பயந்த தேவகி ஒரே துள்ளலில் அருகில் இருந்த சாமான் அறைக்குள் மறைந்து கொண்டாள். அப்பாடி, அந்த காமு பாட்டி இதை எடுத்து கொடுக்க எத்தனை நாழி பண்ணினாள் தெரியுமா? இத்தனை பெரிய அண்டா குண்டாக்களை நான் என்ன வழியில் முழுங்கியா விடுவேன்? ரொம்ப சந்தேகம் அந்த கிழவிக்கு. ஜாக்கிரதையா எடுத்துட்டு போ, பாத்திரம் சாமான்கள் பத்திரம்னு 100 தடவைகள் சொல்லிவிட்டாள் என்று பெருமூச்சு விட்ட சௌபாக்கியம் தான் சுமந்து வந்த பாத்திரங்களை கீழே தரையில் இறக்கி வைத்தாள். எங்கே தேவகி என்று அவள் வினவிக்கொண்டு சுற்றுமுற்றும் கவனிப்பதைக் கண்ட சியாமலா, மாடிக்கு போயிருப்பாள் போலிருக்கிறதே, இங்கே என்ன சங்கதி, என்னிடம் சொல்லுங்களேன் என்று கேட்டாள். விஷயம் பிரமாதமானதல்ல, உனக்கு தெரிஞ்ச சங்கதி தான். எப்போ உன் மாமியார் தன் பிள்ளைக்கு கல்யாணம் செய்து வைக்க உத்தேசித்திருக்கா என்று அதிகாரமான தோரணையில் கேட்டாள் சௌபாக்கியம். அதை பற்றி எனக்கொன்றும் தெரியாது மாமி, என்னிடம் கேட்டால் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்கிறது என்று பதிலளித்த சியாமலா ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். சீக்கிரம் கல்யாணம் செய்யாவிட்டால் ரொம்ப விபரீதமாக போய்விடும், அதுக்காக தான் கேட்கிறேன், நீயே பாரேன் அங்கே என்று கேலியாகவும் விஷமமாகவும் கூறிய சௌபாக்கியம் முகவாய் கட்டியில் கையை வைத்து கொண்டு நின்றாள். தோட்டத்திலே பொழிந்து கொண்டிருந்த வெண்ணிலவன் ஒளியில் சிமெண்ட் மேடை ஒன்று மீது சாய்ந்த வாக்கில் கிரிஜா பதுமையை போல் உட்கார்ந்திருந்தாள். அந்த காட்சி ஒரு வருஷத்திற்கு முன்பு அவள் பார்த்த சினிமா ஒன்றில் வந்த காதல் காட்சிகளில் ஒன்றை சியாமலாவுக்கு அப்பொழுது நினைவுபடுத்தியது. அதிக நேரம் அங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க அவளுக்கு மிக்க சங்கோஷமாக இருக்கவே ஜன்னலை விட்டு சட்டென திரும்பிவிட்டாள். சியாமலா அதை பற்றி ஒன்றும் சொல்லாவிடனும் சௌபாக்கியம் விஷயத்தை அத்துடன் விட்டு விடவில்லை. இப்படித்தான் நடந்தது அந்த வீட்டிலும். அதற்கு முன்னாடி நான் வேலை செய்து கொண்டிருந்தேனே கோதண்டராமன் பங்களாவில் நடந்ததை சொல்கிறேன் கேளு. அவர் பெண் சுதா காலேஜில் படித்து கொண்டிருந்தாள். லீவுக்கு அவளுடைய மாமா பிள்ளை வந்திருந்தான் என்று சௌபாக்கியம் மேலே விவரிக்கும் முன் கேட்க அருவருப்படைந்த சியாமலா, சரி மாமி, நமக்கு என்னத்திற்கு பிரத்தியார் வீட்டு சமாச்சாரங்கள், குழந்தை அழுவான், எனக்கு மாடிக்கு போகணும், வேலை இருக்கிறது. ஆவலுடன் தான் கூறி வந்த கதையை கேட்க பொறுமையில்லாத சியாமலா முற்றுப்புள்ளி வைத்தது சௌபாக்கியத்திற்கு மிக்க கோபத்தை உண்டாக்கியது. தேவகியாகட்டும் சியாமலாவாகட்டும் ஏதாவது சங்கதிகள் வந்து சொன்னால் ஏன் இப்படி காதில் போட்டு கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் இந்த இரண்டு பெண்களும்? பார்வைக்கு சாது போல் இருக்கிறார்களே ஒழிய மிகவும் கருவம் பிடித்தவர்கள் என்று தனக்குள் எண்ணி ஆத்திரமடைந்த சௌபாக்கியம், எனக்கு மட்டும் வேலை இல்லையா என்ன? சாயந்தரமே போயிருக்க வேண்டியவள் அந்த சனியன் பிடித்த கிழவியால் இத்தனை நாழியாயிடுத்து என்று சிடுசிடுத்துவிட்டு சியாமலாவின் பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக வாயிலை நோக்கி சென்று விட்டாள். சௌபாக்கியம் வெளியே சென்ற பின் நிம்மதியடைந்த சியாமலா மெதுவாக சாமான் அறைக்குள் சென்றாள். உள்ளே நிலவியிருந்த இருட்டை போக்க மின்சார விளக்கை போட்டுவிட்டு சுற்றிலும் திரும்பி பார்த்தாள். பழைய பாத்திரங்கள் போட்டு மூடி வைத்திருந்த பெரிய மரப்பெட்டியின் மீது உட்கார்ந்திருந்த தேவகி தனது முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு மெல்ல அழுது கொண்டிருந்ததை கண்டாள். என்னம்மா அழுகிறாய் தேவகி, அசட்டு பெண் என்று அன்புடன் கடிந்து கொண்டு அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள் சியாமலா. ஒன்றுமில்லை மன்னி என்று மென்று விழுங்கியனால் தேவகி. என்ன ஒன்றுமில்லை? இப்படி கண்ணும் முகமும் சிவக்க அழுது கொண்டு ஒன்றுமில்லை என்றால் யார் நம்புவார்கள் என்று மெல்ல அதட்டிய சியாமலாவுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் தோன்றியது. ஆமாம், ஈஸ்வரன் ஏதாவது உன்னை கோபித்து கொண்டாரா என்ன? உண்மையை சொல்லேன் என்று வினவினாள் கவலையுடன். அதெல்லாம் ஒன்றுமில்லை மன்னி, என் தலையெழுத்து நினைத்து கொண்டேன், அழுகை வந்தது அழுதேன் என்றாள் தேவகி சாமர்த்தியமாக. தினமும் இல்லாத தலையெழுத்து இன்றைக்கு புதிதாக என்ன வந்துவிட்டது தேவகி? என்னிடம் கூட உண்மையை சொல்லக்கூடாதா? இந்த வீட்டில் எனக்கு நீயும் உனக்கு என்னையும் தவிர உற்ற துணை யார் இருக்கிறார்கள் சொல் என்று குழைவான குரலில் கேட்டாள் சியாமலா. சியாமலா கூறியது வாஸ்தவமே. தேவகியின் இருதயத்தை பிளந்து கொண்டிருந்த அந்த துக்கத்தை வெளியில் சொல்லி ஆறுதல் பெற அவளை தவிர அந்த பங்களாவில் அவளுக்கு உற்றவர் ஒருவரும் இல்லை. ஆனால் தேவகிக்கு எப்படி சொல்வது என்று குழப்பமாக இருந்தது. சிறிது தயங்கினாள். இருதயத்தை இறுக்கமாக பிடித்து கசக்குவதை போன்று துன்பமளித்த அந்த துக்கம் மீண்டும் அவள் கண்களை நீரினால் மறைத்தது. வாயை திறந்தும் சொல்லும் முன் அவள் உடல் அவமானத்தினால் குன்றியது. ஒன்றுமில்லை அம்மணி, கிரிஜாவுடன் ஈஸ்வரன் பேசிக் கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது என்று திணறினாள். உன்னை பற்றி அவளிடம் ஏதாவது சொன்னாரா ஈஸ்வரன் என்று விஷயம் புரியாத சியாமலா குழப்பத்துடன் கேட்டாள். ஊஹோம் என்ற தலையை ஆட்டிய தேவகி கண்ணீரை துடைத்து கொண்டு, மன்னி, என் காதுகளாலேயே நான் கேட்டேன். ஈஸ்வரன் அவளிடம் கூறியதை கேட்டேன். அவர் அவளை உயிருக்கு மேலாக காதலிக்கிறாராம் என்று கூறிவிட்டு வெட்கமும் துக்கமும் தாங்காது சியாமலாவின் மடியில் தனது முகத்தை மறைத்து கொண்டாள். அவர்கள் என்னவோ பேசிக்கொள்ளட்டும், அதை பற்றி உனக்கென்ன என்ற பதில் கூற வாயெடுத்த சியாமலாவின் வார்த்தைகள் தொண்டையிலே தேங்கி நின்றுவிட்டன. மின்னலை போன்று பளிச்சென்று விஷயம் அப்பொழுதுதான் அவளுக்கு புலப்பட்டது. உடம்பை குலுக்கும் விமல்களுடன் நெஞ்சை பிளந்து விடும் போல் தேம்பி அழும் அந்த சிறுமியை அன்புடன் தன் கரங்களால் அணைத்து கொண்டாள். சமாதானமாக எதுவும் சொல்ல சட்டென வார்த்தைகள் அவளுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. பச்சிளம் குழந்தையாக தன் கண் முன்னே உலவி வந்த தேவகியின் மனத்தை பயங்கரமாக காதல் புயல் வாட்டுவதை உணர்ந்த வியப்பும் பச்சதாபமும் அடைந்த சியாமலா மௌனமாக தனது கரங்களால் அவளது கூந்தலை மெல்ல வருடி கொண்டிருந்தாள். தன் மன துயரம் ஆறும் மட்டும் தன்றாக சிறிது நேரம் அழுதுவிட்டு பின்பு தானே ஓய்ந்த தேவகி எழுந்து உட்கார்ந்தாள். சியாமலாவின் முகத்தை பார்க்க கூட அவளுக்கு அவமானமாக இருந்ததனால் குனிந்தபடியே கண்களை துடைத்து கொண்டாள். உனக்கு மட்டும் ஈஸ்வரன் மேல் அன்பு ஏற்பட்டு என்ன பிரயோசனம் தேவகி? அவருக்கு உன்மேல் அதே போல் அன்பு இல்லை என்பது நீ சொல்வதிலிருந்து தெரிகிறது. வீணாக அலட்டிக் கொள்வதில் பயன் என்ன என்று கேட்டாள் சியாமலா முடிவில். என் மீது அவருக்கு அன்பு எப்படி ஏற்படும்? நான் கிரிஜாவை போன்று அழகாக இருக்கிறேனா? படித்திருக்கிறேனா? பாட தெரியுமா? சாதுரியமாக பேசத்தான் தெரியுமா? அடுப்பங்கரையிலே சதா உழன்று கொண்டிருக்கும் ஒரு மக்கு பெண் என்னை அவருக்கு எப்படி பிடிக்கும்? ஆனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கிறது மன்னி என்று பணபணவென்று தனது உணர்ச்சிகளை வார்த்தைகளாக கொட்டிவிட வேண்டும் போல் தேவகிக்கு துக்கம் ஏற்பட்டது. ஆனால் அவள் மிகவும் சிரமத்துடன் தன் துயரத்தை அடக்கிக் கொண்டு, நான் சுத்த அசட்டை பெண் மன்னி, என்னவோ உளறிவிட்டேன் என்றாள். சிறிது நேரம் பேசாத யோசனையில் ஆழ்ந்திருந்த சியாமலா நினைத்து கொண்டவள் போல், ஒன்று மட்டும் தெரிந்து கொள் தேவகி, பிடிக்காத புருஷனுக்கு வாழ்க்கைப்படுவதை விட பாழுகிணற்றில் போய் விழுந்து விடலாம். என் விஷயத்தையே நான் எடுத்துக்கொள். என்னை கல்யாணம் செய்து கொண்டதில் உன் பெரிய அம்மாஞ்சி கண்ட சுகம் என்ன? எனக்கு தான் என்ன சுகம் என்று கேட்ட சியாமலாவின் குரல் கம்மியது. லேசாக கண்களில் துளிர்த்த நீரை சமாளித்து கொண்டு அவள் தேவகியை பார்த்து புன்முறுவலித்தாள். அது சமயம் வாயிலில் கார் வந்து நிற்கும் சப்தம் கேட்டதும் இருவரும் திடுக்கிட்டு எழுந்து நின்றனர். மாமி வந்து விட்டார் போலிருக்கிறதே, போய் ரொட்டி செய்ய வேண்டும், நாழியாற்று என்று பயத்துடன் கூறிய தேவகி அவசரமாக முகத்தை துடைத்து கொண்டாள். தேவகி, இப்படி பயந்து சாகும்படி விரட்டுகிற என் மாமியாரிடம் ஒரு நாட்டு பெண்ணாக வந்து சிக்கி கொள்ளவில்லையே என்று உனக்கு என்ன வருத்தம் வேண்டி கிடக்கிறது? இந்த பணமும் இந்த பங்களா இந்த வீட்டு அந்தஸ்து இவைகளை கண்டு மலைக்காதே. இந்த வீட்டில் துளி கூட மனிதர்களுக்கு சுகம் கிடையாது. இவைகளை அனுபவிக்கும் பாக்கியம் இல்லையே என்று வீணாக நீ சொட்டு கண்ணீர் கூட விட வேண்டாம். சரி, போகலாம் வா என்று கண்டிப்பாக கூறிய சியாமலா அறையை விட்டு வெளியே சென்றாள். தேவகி அவளை பின்தொடர்ந்து சென்றாள். மறுநாள் இரவு விருந்து மிகவும் விமர்சையாக நடந்தேறியது. விருந்தினர்கள் ஒவ்வொருவராய் வெளியேறி மிதிலாவிலாஸ் நிசப்தமடைய இரவு நேரமாகிவிட்டது. விருந்திற்கு உபயோகித்த பாத்திரங்களை சுத்தப்படுத்தி எடுத்து வைத்துவிட்டு தனது வேலைகளை முடித்து கொள்வதற்குள் தேவகிக்கு உடலும் மனமும் தள்ளாடி போய்விட்டன. கடைசியாக சமையல் கட்டை பூட்டிக் கொண்டு மாடிக்கு தூங்குவதற்காக செல்ல திரும்பிய தேவகி தன் பெயரை சொல்லி ஈஸ்வரன் அழைப்பதை கேட்டு வியப்புடன் நின்றாள். முன்கட்டு வாயிற்படி அருகில் அல்லது வருகையை எதிர்பார்த்து கொண்டு நின்ற ஈஸ்வரன், தேவகி இப்படி வா, ஒரு விஷயம் என்று கடுமையான குரலில் அதட்டி அழைத்தான். என்ன பிசுகு செய்துவிட்டோம்? ஏன் அம்மாஞ்சி இப்படி கோபித்துக் கொள்கிறார் என்று மெல்ல கேட்டுக்கொண்டு அங்கு வந்தாள். வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கிற அன்றைக்காவது நீ கொஞ்சம் நன்றாக ட்ரெஸ் பண்ணி கொள்ளக்கூடாதா என்று அதட்டி கேட்டான் அவன். திக்பிரமையுடன் அவனை நிமிர்ந்து பார்த்த தேவகி என்ன பதில் கூறுவதென்று விளங்காமல் விழித்தாள். விருந்துக்கு வந்த என் சிநேகிதர்களில் ஒருவன் என்ன சொன்னான் தெரியுமா? உங்கள் வீட்டு சமையல்கார பெண்ணாய்வள் ரொம்ப அழகாக இருக்கிறாளே என்றான். எனக்கு வந்த கோபத்தில் அவன் கன்னத்தில் 4 அறைகள் விட வேண்டும் போலிருந்தது. மற்றவர்கள் உன்னை தவறாக நினைக்கும்படி ஏன் இப்படி இருக்க வேண்டும்? தானே தெரிந்து கொள்ள உனக்கு வயதாகவில்லையா என்று கடுமையாக அதட்டினான் ஈஸ்வரன். தேவகி எதுவும் கூறுவதற்குள், என்ன விவாதம், நான் வரலாமா என்று புன்னகையுடன் கிரிஜா ஒயிலாக வந்து நின்றாள். ஒன்றுமில்லை என்று சட்டென பதிலளித்த ஈஸ்வரன் மலர்ந்த முகத்துடன் அவள் பக்கம் திரும்பி, இன்றிரவு உனது கச்சேரி மிகவும் பிரமாதம் கிரிஜா, அதுவும் கனடா ராகத்தில் பாடிய அந்த பாட்டு ரொம்ப ஜோர் என்றான் புன்னகையுடன். என்னை பரிகசிக்காவிட்டால் உங்களுக்கு பொழுது போகாது இல்லையா என்று ஒய்யாரமாக புருவத்தை உயர்த்திய கிரிஜா மெல்ல தேவகியின் பக்கம் கண்களை சுழற்றி நோக்கினாள். ஆனால் தேவகி அங்கே நின்று கொண்டிருக்கவில்லை. ஓட்டமும் நடையுமாக தன் அறைக்குள் சென்று படுக்கை மீது தொப்புன்னு விழுந்த துக்கம் தாங்காது விம்மி அழுதாள். சில தினங்கள் சென்றன. ஒரு நாட்காலை தோட்டத்திலே உலாவி விட்டு மிக்க குதூகலமாக பங்களாவை நோக்கி ஓடி வந்த கிரிஜா, ஒரு சங்கதி உங்களுக்கு தெரியுமா என்று உற்சாகத்துடன் வினவிய வண்ணம் ஹாலுக்குள் வந்து நின்றாள். முகத்தை மறைத்து கொண்டிருந்த பத்திரிகையை கீழே வைத்துவிட்டு தன்னை நிமிர்ந்து பார்த்த ஆடவனை கண்ட அவள் கால்கள் பயத்தால் நடுங்கின. பதில் கூறாமல் கலவரத்துடன் தன்னை விழித்து பார்க்கும் கிரிஜாவை ஏற இறங்க ஒரு தடவை உற்று நோக்கினான் கோபாலன். பிறகு மெல்லிய குரலில் கிரிஜா என்று அழைத்தான். சாட்டியடியினால் வெகுண்ட சர்க்கஸ் புலியைப் போல கோபத்துடன் உருட்டி பார்த்த கிரிஜா பதில் கூறுவதற்கு முன் ஹலோ கோபால் என்று ஆனந்தத்துடன் அழைத்து கொண்டு உள்ளே பிரவேசித்தான் ஈஸ்வரன். அத்தியாயம் 16. உற்சாகத்துடன் நண்பனை வரவேற்க உள்ளே நுழைந்த ஈஸ்வரன் ஒரு கணம் ஸ்தம்பித்து போய் நின்றான். கோபத்தினால் சிவந்து விளங்கிய கிரிஜாவின் முகமும் வருத்தம் ததும்பி நின்ற கோபாலனின் சாம்பிய வதனமும் முற்று பெறாத அந்தரங்கமானதொரு சம்பாஷணையின் விளைவாக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றின. நான் வந்து என்று தடுமாறிய ஈஸ்வரன் கிரிஜாவை உற்று பார்த்தான். நீங்கள் வர நேரமாகுமா என்று கேட்டார் உங்கள் நண்பர். வந்து கூறினேன் என்று தானே சமாதானம் கூறிய கிரிஜா மோகனமானதொரு புன்னகையை ஈஸ்வரன் மீது வீசிவிட்டு, நமஸ்தே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது, போய் வருகிறேன் என்று வினவிய கோபாலனை நோக்கி கை குவித்து விடை பெற்று கொண்டு உள்ளே சென்று விட்டாள். மந்திர சக்தியினால் தாக்குண்டவர்கள் போல் அவள் சென்ற சிறிது நேரம் வரை நண்பர்கள் இருவரும் குழப்பத்துடன் மௌனமாக இருந்தனர். பிறகு சிறிது நேரம் சம்பாஷித்துவிட்டு கோபாலன் விடை பெற்று கொண்டு சென்று விட்டான். கோபாலன் வந்திருக்கிறான் என்று வேலைக்காரன் மூலம் கேள்விப்பட்டு வேகமாக மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த அவன் அகஸ்மாத்தாக தோட்டத்தின் பக்கம் பார்த்தான். அப்பொழுதுதான் தோட்டத்தில் நின்று கிரிஜா பங்களாவை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். ஏறக்குறைய அதே சமயம்தான் அவளும் ஹாலுக்கு வந்திருக்க வேண்டும். ஒரு சமயம் ஈஸ்வரன் அங்கே வருவதற்கு சில வினாடிகளுக்கு முன்பாக வந்திருக்கலாம். அத்தனை குறுகிய காலத்திற்குள் அவர்களுக்குள் என்ன விதமான சம்பாஷணை நடந்திருக்கக்கூடும்? கோபாலன் முகத்தில் ஏன் இவ்வளவு துயரம்? கிரிஜாவின் அழகிய கண்களில் ஏன் இவ்வளவு கோபம்? அவளுக்கு சிரம் ஏற்படும்படியான ஏதோ ஒன்றை கோபாலன் தவறுதலாக கூறிவிட்டான் போலும். அதனால் தான் இத்தனை வருத்தப்படுகிறாள். ஆனால் கோபாலன் அதிக பழக்கமில்லாதவர்களுடன் தாராளமாக எதுவும் பேச பழக்கமில்லாதவனாயிற்றே. அதுவும் பெண்கள் என்றால் மிகவும் சங்கோஜப்படும் ஆசாமி என்றெல்லாம் ஈஸ்வரன் மனம் பலவிதமாக அந்த சம்பவத்தை பற்றி எண்ணி சஞ்சலத்திற்குள் ஆழ்ந்தது. கிரிஜாவையும் கோபாலனையும் பற்றி பலவிதமாக கற்பனை செய்து தனது மனதை மிகவும் அல்லல் படுத்தி கொண்டிருந்தான். அன்றிரவு போஜனத்தின் பொழுது தர்மாம்பாள் மிகவும் குதூகலமாக காணப்பட்டாள். வரப்போகும் கல்யாணத்தை பற்றி எண்ணாததெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த அவளுக்கு ஈஸ்வரனையும் கிரிஜாவையும் சேர்ந்தாற்போல் பார்க்கும் பொழுதெல்லாம் மகிழ்ச்சி எல்லை மீறி போய்க் கொண்டிருந்தது. கோமதி அம்மாளும் அன்று மிகவும் ஆனந்தமாக காணப்பட்டாள். கடைசியாக கிரிஜா அளித்த பதிலை கேட்டுவிட்டு உள்ளம் பூரித்து போயிருந்த கோமதி அம்மாள் சில நாட்களாகவே மிகவும் மாறுதல் அடைந்திருந்தாள். வழக்கமாக அவள் முகத்தில் குடிக்கொண்டிருந்த சோகபாவம் மறைந்து பொலிவுடன் காணப்பட்டது. முன்போல் தர்மாம்பாளிடம் உதடு அசையும் அளவில் மெல்லிய குரலில் பேசுவதை அவள் கைவிட்டு விட்டாள். துணிவும் கம்பீரமும் நிறைந்த குரலில் உரத்து பேசிய தர்மாம்பாள் முன்னிலையிலேயே தைரியமாக வாய்விட்டு நகைக்கவும் பயப்படவில்லை. சற்று தாமதமாக அன்றிரவு போஜனத்திற்கு வந்த கிரிஜா தயங்கிக் கொண்டு நிற்பதைக் கண்ட தர்மாம்பாள், அப்படித்தான் அந்த இலையில் உட்காரேன் என்று ஈஸ்வரனுக்கு அருகில் இருந்த ஒரு இலையை சுட்டி காட்டினாள். சிறிது சங்கோஜத்துடன் தன் அருகில் உட்கார்ந்திருந்த கிரிஜாவை அன்பு நிறைந்த கண்களால் ஈஸ்வரன் பார்ப்பதை கவனித்த கோமதி அம்மாளின் உள்ளம் ஆனந்த சாகரத்தில் ஆழ்ந்தது. வெகு சீக்கிரத்தில் தம்பதிகளாக கல்யாண பந்தியில் அருகில் அமர்ந்த அவர்கள் இருவரும் போஜனம் செய்ய போகும் அற்புதமான அந்த காட்சியை நினைத்த அவளது தாயுள்ளம் பெருமையினால் விம்மிக் கொண்டிருந்தது. தர்மாம்பாளும் ஈஸ்வரனும் தன் பெண்ணிடம் காட்டும் அபிமானத்தில் பூரித்து போன கோமதி சாப்பிடும்போது இடையே இறைந்து பேச ஆரம்பித்து விட்டாள். ஏதோ வேடிக்கையாக பேசி எல்லோரையும் சிரிக்க வைத்து கொண்டிருந்த கோமதி, இந்த கதையை கேட்டால் நீங்கள் எல்லோரும் பயந்து போய்விடுவீர்கள். நாங்கள் பர்மாவில் இருந்தபோது என்றால் சிரித்து கொண்டு. ஈஸ்வரன் திடுக்கிட்டு நிமிர்ந்து கோமதி அம்மாளை பார்த்தான். நீங்கள் பர்மாவில் இருந்தீர்களா? அது எப்பொழுது என்று வினவிய அவனது இருதயம் வாய் வழியே வெளியே துள்ளி குதித்துவிடும் போல் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. என்ன அப்படி கேட்கிறாய்? முழுக்க முழுக்க நாங்கள் பர்மாவை சேர்ந்தவர்களாயிற்றே, இது தெரியாதா உனக்கு என்ற ஆச்சரியத்துடன் கேட்டாள் கோமதி. உனக்கு நான் அப்பவே சொல்லவில்லை ஈஸ்வரா, பர்மாவிலே இவர்கள் எல்லாம் ரொம்ப வருஷம் இருந்தவர்கள், சண்டை குழப்பத்தினால் பம்பாய்க்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னேனே என்று தர்மாம்பாள் இடைமறைத்து கூறினாள். ஆமாம், இப்பொழுது ஞாபகம் வருகிறது என்று கொஞ்சம் தடுமாற்றத்துடன் பதிலளித்த ஈஸ்வரன் நெற்றியின் மீது குப்பென்று வியர்த்த வியர்வையை துளிகளை இடது கரத்தினால் துடைத்து கொண்டு கிரிஜா பக்கம் திரும்பி பார்த்தான். அவளது முகம் பயத்தினால் வெளியீரடைந்து போனதை போன்று அவனுக்கு பிரமை ஏற்பட்டது. கிரிஜா பர்மாவிலிருந்து வந்தவள், கோபாலனும் பர்மாவிலிருந்து வந்தவன். ஒரு சமயம் என்று தனக்குள் எண்ணிய மாத்திரத்தில் ஈஸ்வரனின் இருதயம் படீரென்று சுக்கல் சுக்கலாக வெடித்து விடுவதைப் போன்று பொறாமையும் ஆத்திரமும் தாங்காது வேகமாக துடித்தது. தனது உள்ளத்து உணர்ச்சி போராட்டங்களை வெளிக்காட்ட விரும்பாத அவன் பற்களை கடித்து கொண்டு போஜனத்தை சீக்கிரம் முடித்து கொண்டு எழுந்து சென்று விட்டான். மாடி ஹாலுக்குள் சென்று உட்கார்ந்த ஈஸ்வரன் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. கிரிஜா இவர்களிடையே நடந்த சம்பாஷணையில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கத்தான் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என ஏன் மனதை வாட்டி கொள்ள வேண்டும்? நேரே கிரிஜாவையே கேட்டுவிடுவது என்று மனதிற்குள் முடிவில் தீர்மானித்த ஈஸ்வரன் இவள் வருகையை எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். வழக்கம் போல் மெல்ல நடந்து ஒய்யாரமாக அங்கே வந்த ஒரு சோஃபாவில் மீது சாய்ந்து கொண்டாள் கிரிஜா. அதுவரை ஒன்றுமே நடக்காததை போன்ற அவள் முகபாவம் மிக்க சாந்தமாக இருந்தது. அன்று கிரிஜாவின் முதலில் சம்பாஷணையை துவக்கினாள். அன்றைய பத்திரிகையில் வந்திருந்த சிறிய சம்பவத்தை அவள் வெகுவாக விவரித்து கொண்டிருந்தாள். மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருந்த ஈஸ்வரனின் கண்கள் அவள் முகபாவத்தை கவனமாக ஆராய்ந்து கொண்டிருந்தன. பரிவும் பாசமும் நிறைந்த குரலில் தேனை போன்று இனிமையான வார்த்தைகளை கொட்டி கொண்டிருந்த கிரிஜா உண்மையில் தன்மேல் மிக்க அன்பு கொண்டிருக்கத்தான் வேண்டும். இல்லையெனில் அகன்ற அந்த இரு விழிகளிலும் குழைவும் கொஞ்சலும் மாறி மாறி தோன்றுவது சாத்தியமாகுமா? சொல்லாமலே தன் கண்களால் அன்பை வர்ஷித்த கிரிஜா அவனுக்கு துரோகம் செய்ய முற்படுவாளா? வளமமாக எண்ணி குழம்பிய ஈஸ்வரனுக்கே இதை வெளிப்படையாக கேட்டுவிட வேண்டும் என்று வார்த்தைகள் வாயில் துடித்தன. இன்று காலை உன்னிடம் கோபாலன் என்ன கூறினான்? உனக்கு அவனை முன்பே தெரியுமா என்று கேட்க வேண்டும் என்று நினைத்து மனதில் ஆத்திரப்பட்டான். ஆனால் துணியுடன் கேட்க மனம் என்னவோ இடம் கொடுக்கவில்லை. விஷயம் இவன் நினைக்கும் அளவில் பிரமாதமானதாக இல்லாது சாதாரணமானதாக இருந்தால் வீணாக தன்மேல் ஈஸ்வரன் சந்தேகமடைந்து விட்டான் என எண்ணி கிரிஜா உள்ளம் பதைத்து போய்விடுவாள் அல்லவா? அன்பு நிறைந்த அவளுடைய மென்மையான உள்ளத்தை புண்படுத்தியதுதான் மிச்சமாகும் என்று தனக்குள்ளே எண்ணி ஈஸ்வரன் தனது ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டான். அன்றிரவு வெகு நேரம் வரை ஈஸ்வரனுக்கு தூக்கமே வரவில்லை. எத்தனைதான் தன்னையே சமாதானம் செய்து கொண்டாலும் மனதில் ஏற்பட்ட இந்த சஞ்சலம் முற்றிலும் நீங்கவே இல்லை. 2 நாட்கள் சென்றன. ஈஸ்வரனின் மனத்தை வாட்டி கொண்டிருந்த அந்த சந்தேகம் முற்றிலும் அகலவில்லை. வேலை ஒன்றிலும் ஈடுபட முடியாத தன்னை மிகவும் வதைக்கும் அந்த சந்தேகத்தை ஒரு வழியாக எப்படியாவது தீர்த்து கொள்வது என்று முடிவுக்கு வந்தான் அவன். கிரிஜாவிடம் துணிவாக நேரே கேட்பது கௌரவமான முறை அல்ல. பல நாட்கள் பழகிய நண்பனை பற்றி தவறாக எண்ணி சந்தேகப்படுவது சரியில்லை. இந்த சிறு விஷயத்தை தானாக ஆராய்ந்து அறிந்து கொள்வதுதான் வழி. அதை செய்ய வேண்டுமானால் கிரிஜாவும் கோபாலனும் மறுபடியும் சந்திக்க வேண்டும். அவர்களிடையே தோன்றும் முகபாவத்தையும் அவர்கள் நெருங்கி சம்பாஷிக்கும் விதத்தையும் கவனித்து ஈஸ்வரன் ஊகித்து அறிய வேண்டும். அதுதான் தகுந்த வழி. தனக்குள்ளே யோசித்து ஒரு வழி தேடி முடித்த ஈஸ்வரன் அதற்கு வேண்டிய ஆயத்தங்களை செய்யலானான். தேவி குலத்திற்கு 40 மைல்கள் தூரத்தில் இருந்த திருமலையான் குன்றிற்கு ஒரு நாள் எல்லோரும் வேடிக்கையாக புறப்பட்டு சென்று வர வேண்டும் என்று மகன் கூறியதும் தர்மாம்பாள் இசையவில்லை. திருமலையான் குன்றியில் என்ன விசேஷம் இருக்கிறதை பார்ப்பதற்கே விசேஷ தினங்கள் என்றாலும் கொஞ்சம் கூட்டமும் கோலாகலமும் இருக்கும். இப்பொழுது போனால் சுவாரஸ்யப்படாது என்றாள் தர்மாம்பாள். ஈஸ்வரன் தாயாருக்கு விட்டு கொடுக்கவில்லை. திருமலையான் குன்றிலிருக்கும் கோவிலிலிருந்து சில அபூர்வ சிற்பங்களை போட்டோ எடுத்து என் நண்பன் ஒருவனுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பப் போகிறேன். நீ வந்தால் வா, வராவிட்டால் போ, நாங்களாவது போய்விட்டு வருகிறோம் என்றான் கோபத்துடன். மகனின் மனஸ்தாபத்தை அதிகம் சம்பாதித்து கொள்ள விரும்பாத தர்மாம்பாள் திருமலையான் குன்றிற்கு சுவாமி தரிசனம் செய்ய புறப்பட ஒத்துக்கொண்டாள். குன்றிற்கு செல்ல புறப்பட்டிருந்த தங்களுடைய வீட்டு கோஷ்டியுடன் கோபாலனும் வந்து சேர்ந்து கொண்டிருந்த கண்ட தர்மாம்பாளுக்கு தூக்குவாரி போட்டது. ஈஸ்வரன் தன் நண்பனையும் அழைத்து கொண்டு வருவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆதலால் தனது மைந்தன் அருகில் காரில் ஏறி உட்கார்ந்து கொண்ட கோபாலனை கண்டதும் ஆக்ரோஷத்தால் வெளியே சொல்ல முடியாமல் துடித்தாள். தர்மாம்பாள் தன்னையும் அன்று குன்றிற்கு அழைத்து செல்வாள் என்று தேவகி எதிர்பார்க்கவே இல்லை. விடியற்காலை வேளையில் பங்களா வாயிலிருந்து புறப்பட்டு நின்று கொண்டிருந்த காரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தேவகியை கண்ட தர்மாம்பாள், சரி நீயும் வந்து ஏறிக்கொள், ஏன் அங்கேயே நின்று முழித்து கொண்டிருக்கிறாய் என்று அதட்டி உத்தரவிட்டாள். நெய்வேத்தியத்திற்காக வைத்திருந்த பழம் புஷ்பங்கள் நிறைந்த கூடையை மடியாக மலைக்கு தூக்கி கொண்டு வருவதற்கு ஒரு ஆள் வேண்டுமல்லவா? தேவைக்கு வந்து தொலையட்டும் என்று தர்மாம்பாள் அவளை கூட்டி செல்ல இசைந்தாள். குன்றின் அடிவாரத்தை அவர்கள் அடைந்த சமயம் நன்றாக விடிந்துவிட்டது. இளம் சூரியனின் பொற்கதிர்களால் சூழ்ந்து நின்ற குன்றம் பார்ப்பதற்கு மிக்க ரம்மியமாக தோன்றியது. மேலே ஏறி செல்ல வேண்டிய படிகளை சமீபத்த தர்மாம்பாள் தனக்கு முன்னே கம்பீரமாக எழுந்து நின்ற குன்றை மிகவும் அலட்சியமாக பார்த்தாள். போக வர ஒரு மைல் கூட இருக்காது. சிறிய குன்று தான் இது. 15 நிமிடத்தில் ஏறிவிடலாம். மேலே மலை மேல் பார்க்க ஒன்றும் அற்புதமாக காட்சிகள் கிடையாது. சொன்னால் இந்த பிள்ளை கேட்கவே இல்லை என்று ரகசியமாக கோமதியிடம் குறைப்பட்டு கொண்டாள். முதன் முதலாக மாமி மற்றவர்களுடன் வெளியே சுற்றி பார்க்க புறப்பட்டு வந்திருந்த தேவகிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. மாமி தன் கையில் தூக்கி கொடுத்த சிறிய புஷ்ப கூடையை தூக்கி கொண்டு மானை போல் துள்ளி குதித்து கொண்டு படிகள் மீது லாவகமாக ஏறி எல்லோருக்கும் முன்னால் உச்சியை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். தோளில் தொங்கும் கேமராவுடன் உல்லாசமாக நடைபோட்டு சென்று கொண்டிருந்த ஈஸ்வரன் அடிக்கு ஒரு தடவை படிகள் மீது நின்று சுற்றுப்புற காட்சிகளை ரசித்துவிட்டு பிறகு மேலே சென்று கொண்டிருந்தான். இது என்ன அதிசயம்! திருப்பதி மலைக்கு நான் 3 தடவைகள் ஏறி போயிருக்கிறேன். அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் இது எந்த மூலைக்கு என்று பெருமையாக கூறிக்கொண்டு ஏறிய தர்மாம்பாளுக்கு 10 படிகள் தாண்டியதுமே மூச்சு வாங்க ஆரம்பித்தது. 20வது படியில் அவள் தலை சுழன்றது. 30வது படி வரும்பொழுது கால்கள் மேலே செல்ல மறுத்தன. நெஞ்சி படபடப்பு அதிகரித்தது. மூச்சு நின்றுவிடும் போல் மிகவும் துரிதப்பட ஆரம்பித்தது.
முகம் வியர்க்க மூச்சு வாங்க கீழே விழுந்து விடுபவள் போல் தள்ளாடி கொண்டு படிகள் மீது உட்கார்ந்து விட்ட தர்மாம்பாளை கண்ட கோமதிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. இந்த படிகள் ரொம்ப உயரமாக இருக்கிறதுனாலே காலை சுடுகிறது. கார்த்தாலை பிடித்து நீங்கள் ஒன்றுமே சாப்பிடவில்லை, அதனால்தான் இத்தனை கஷ்டம் என்று சமாதானம் கூறிக்கொண்டு சிரிப்பை அடக்கி கொண்டு சொன்னாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை, இன்னைக்கு கார்த்தாலை பிடிச்சு எனக்கு ஒரே மயக்கம், அதனால்தான் இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது என்று பதிலளித்துவிட்டு தர்மாம்பாள் பழமெல்லாவற்றையும் ஒருங்கே வரவழைத்து கொண்டு மேலே நடந்தாள். அடுத்த சில படிகளை தான் அவளால் கடக்க முடிந்தது. அதற்கு மேல் ஒரு அடி கூட அவளால் எடுத்து வைக்க முடியவில்லை. சொன்னால் இந்த பிள்ளை கேட்டால் தானே, எனக்கு இன்னைக்கு புறப்படவே மனசில்லை, வந்தால்தான் ஆட்சி என்று ஒரே பிடிவாதம் செய்தான் என்ற கோபத்துடன் உருவிய தர்மாம்பாள் களைப்பு தாங்காது பெருமூச்சு விட்டு கொண்டு படி மீது தூப்பென்று உட்கார்ந்து விட்டாள். உட்காராதீர்கள், கால் கனத்து விடும், மலையப்பா ஜெகதீசா என்று சுவாமியை நினைத்து கொண்டு மேலே போய்கொண்டே இருங்கள் என்று கூறிய கோமதி ஓடி களைத்த நாயை போல பெருமூச்செறிந்தாள். நீங்கள் எல்லோரும் போய் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு நான் அடிவாரத்திலேயே இல்லாமல் போனது பிசுகு என்று அவளுக்கு தோன்றியது அந்த சமயம். குன்றின் உச்சியை நிமிர்ந்து பார்த்த தர்மாம்பாளுக்கு ஒரே மலைப்பாக இருந்தது. கண்ணு கெட்டிய தூரம் வரை படிகள் என ஒரே படிகள் மயமாக இருந்தன. இத்தனை படிகளையும் ஏறுவது எப்படி சாத்தியமாகும் என்று யோசித்து ஆதரியமடைந்த தர்மாம்பாளனால் மேலே நடக்க முடியவில்லை. மேலே போகலாமே என்று கோமதி வற்புறுத்துவதை சகிக்க முடியாமல் தர்மாம்பாள் படிகள் மீது தவழ்ந்து செல்ல ஆரம்பித்தாள். கோமதியோ ஒவ்வொரு படி மீதும் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு நிதானமாக போய்க் கொண்டிருந்தாள். ஒரு வாராக குன்றின் உச்சியை அடைந்து விட்ட ஈஸ்வரன் தன்னை சுற்றிலும் திரும்பி பார்த்தான். அவனுக்கு முன்னே வந்திருந்த தேவகி புஷ்ப கூடையை ஒரு பாறை மீது வைத்துவிட்டு மரநிழலில் உட்கார்ந்தாள். சிறிது நேரம் காத்து கொண்டு நின்ற ஈஸ்வரன் சலிப்புடன், எங்கே அவர்கள்? ஒருவரையும் காணோம் என்று கேட்டான் தேவகியிடம். பின்னால் வருகிறார்கள் போலிருக்கிறது என்றாள் தேவகி. பொறுமை இழந்த ஈஸ்வரன் உச்சி படி மீது வந்து நின்று கொண்டு கீழே நோக்கினான். படிகள் ஓரத்தில் சற்று தொலைவில் இருந்த சிறு மண்டபம் ஒன்றில் கிரிஜா உட்கார்ந்திருந்தாள். அவள் வரவிற்காக காத்திருப்பவன் போல் அருகில் இருந்த ஒரு படி மீது உட்கார்ந்திருந்த கோபாலன் அவளிடம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த காட்சியைக் கண்ட ஈஸ்வரனின் உள்ளம் அகங்காரத்தால் கொந்தளித்தது. நெற்றி ஓரத்து இரத்த குழாய்கள் வெடித்து சிரித்து விடுபவை போல் புடைத்தன. பற்களை ஆத்திரத்துடன் கடித்து கொண்டான். கிரிஜா ஏன் உட்கார்ந்து விட்டாள்? உன்னுடன் அவள் வரவில்லையா என்று தேவகியிடம் வினவிய ஈஸ்வரனின் முகம் இரத்தம் என சிவந்தது. என்னுடன் வரவில்லை, அவள் பின்னால் தான் தங்கி வந்தாள் என்று கூறிய தேவகியும் முன்னால் சிறிது வந்து கீழே எட்டி பார்த்தாள். ஈஸ்வரனிடம் ஏற்பட்ட பதட்டத்திற்கு காரணம் அவளுக்கு கூட தெல்லென விளங்கிவிட்டது. கோபாலனும் கிரிஜாவும் தங்களை சுற்றிலும் இருப்பவர்களை பற்றி நினைக்காதவர்கள் போல் சம்பாஷித்து கொண்டு உட்கார்ந்திருப்பதை தேவகி பார்த்தாள்.